வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் மூன்றாவது கண் பற்றிய ஒரு ஆழமான பயணத்துக்கு போகிறோம். நம்முள் இருக்கும் அந்த அதிசய சக்தி மூன்றாவது கண், அதை எப்படி உணரலாம், எப்படி திறக்கலாம், எப்படி நம்ம வாழ்க்கையை மாற்றும் என்பதை முழுமையாக தெரிந்து கொள்வோம். அமைதியாக உட்காருங்க, ஆழமாக மூச்சு வாங்குங்க. உங்கள் ஆன்ம சிந்தனை தொடங்கட்டும். மூன்றாவது கண் என்பது என்ன? முயற்சி காட்டாதவாறு சொன்னால், மூன்றாவது கண் என்பது இயல்பான கண், நீர்க்கவசம் அல்ல. அது உள்ளார்ந்த பார்வை, உள்ளார்ந்த அறிவு, ஆழமான சிந்தனை மற்றும் உள்ளுணர்வு காணும் திறன். இது நம்முடைய உணர்வுகளை, சுய தொடர்புகளை மற்றும் நேர்மையான அறிவை கண்டறிவதில் உதவுகிறது. எங்கு இருக்கிறது? ஆண்களிக இசோட்ரிக் மரபில் இது உங்கள் நெற்றிக்கு கடைசியில் இரண்டு கண்களின் நடுவே இருக்கும் ஆஜ்ஞா சக்கரம், Third Eye இ ஆஜ்னா சக்ரா என குறிப்பிடப்படுகிறது. சடல ரீதியாக ஒரு கண் கிடையாது. இது நரம்பியல் மற்றும் சுய உணர்வு மையத்துடன் தொடர்புடைய தத்துவம். நல்ல சொல்லு, இது ஒரு சைக்கிக் திறன் அல்ல. இது உள்ளார்ந்த பகுத்தறிவு, நேர்மையாக செறிவு மற்றும் மனத்தின் தெளிவே மனம் மற்றும் உள்ளார்ந்த அறிவு. மூன்றாவது கண் திறந்தால் நீங்கள் வெளிப்புறம் மட்டுமில்லை, உள்நிலையை, தாட்ஸ், இமோஷன்ஸ் தெளிவாக பார்க்கத் தொடங்குவீர்கள். மனதில் ஏன் ஒரு உணர்வு எழுகின்றது என்பதை கண்டுபிடிக்க முடியும். இது எமோஷனல் இன்டெலிஜென்ஸை, உணர்ச்சி நுணுக்கம் வளர்க்கும். தியானத்தில் உள்ள பங்கு. தியானத்தின் போது கவனம் மையப்படுத்தும் போது தேர்ட் ஐக்கு நேரடி தாக்கம் கூறப்படுகிறது. அதாவது மனதின் அலைகள் குறைந்து உள்பார்வை வலுவாகிறது. இது ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் மனமைதிக்கும் உதவியாகும். ஆயுள் மாற்றங்களும் பயன்கள். மனமைதி அதிகரிக்கிறது, முடிவெடுப்பதில் தெளிவு வருகிறது. நேர்மையான இன்ட்யூஷன் இன்ட்யூஷன் கூறும் விடயம் எப்படி போகும் என்பதை உணர உதவி தியானம், மெடிடேஷன். சுலப முறை, ஸ்டெப் பை ஸ்டெப். அமைதியான இடம் தேர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் அறை அல்லது புறநகர் ஒரு அமைதியான இடம். சீரான உட்கார்வு, ஸ்ராத்கா சுகசானா அல்லது நலம் கிடைக்கும் ஒரு நெருங்கிய உட்கார்வு. முதுகு நேராக இருக்க வேண்டும். கண்களை மூடி அல்லது நீதி மையம் பாத்திரமாக. மூச்சை கவனியுங்கள். மூச்சை மெதுவாக ஆழமாக இழுத்து வெளியே விடுங்கள். நான்கு முதல் ஆறு நிமிடங்கள். இனி இரண்டு கண்கள் நடுவில் உள்ள இடத்தை பரிமாணம், நெற்றிக்கு கீழ் சிறிது மேலே உள்நோக்கி சாஃப்ட் ஃபோக்கஸ் நினைத்துக் கொள்ளுங்கள். கவனம் மையமாகும் வரை ஐந்து முதல் பத்து நிமிடங்கள். விழித்தெழும்போது ஒரு சிறிய ஒளி அல்லது பளபளப்பான புள்ளி என்று கற்பனை செய்து அதை மெதுவாக பெரியதாக்குங்கள். ஒவ்வொரு ஆழமான மூச்சுடனும் அது சற்று அதிரடி அமைந்து பெருகுகிறது என்று உணருங்கள். முடிக்கும் பொது நன்றி மனப்பாடம். நன்றி என்று சில சொற்கள் மனதில் சொல்லுங்கள். மெதுவாக கண்களை திறக்கவும். குறிப்பு: தினமும் பத்து முதல் இருபது நிமிடங்கள் முயற்சிக்கவும். தொடக்கத்தில் ஐந்து நிமிடத்திலிருந்தே தொடங்கி மெதுவாக நேரம் அதிகப்படுத்துங்கள். பிராணாயாமம் பிராணாயாமா மூச்சு கட்டுப்பாடு நிர்வகிப்பு முறைகள். Box breathing four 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 four.
மூச்சு இழுத்தல் நான்கு எண்ணிக்கை, காத்திருப்பு நான்கு, வெளியே விட நான்கு, மீண்டும் காத்திருப்பு நான்கு. இது நரம்புகளை அமைதிப்படுத்தும். நடி சோதனா, அலர்னட் நாஸ்ட்ரல் பிரீத்திங். ஒரு நெய்தி தன்னையும் நரம்பு சமநிலைக்காக நல்லது. ஒரு நாக்கை மூடி மறுபுறம் மூச்சோடு செயல்படு. ஐந்து முதல் பத்து நிமிடம். எப்படி பாரு? விரல்களால் நாசிகையை மையப்படுத்தி ஒவ்வொரு மாற்றுத் திறப்பிலும் மெதுவாகச் செய்யவும். திரும்பச் செய்யும் போது மனதி மனநிலை அன் ஏற்றுக்கொள்ளல், மைண்ட் செட், அறிவு பொருட்கள் முக்கியம். என் மூன்றாவது கண் திறக்கும் என்று கட்டாயமான எதிர்பார்ப்பை வைக்காதீர்கள். அது மரபு இயக்கத்தைப் போல பொறுமையும் அவதானமும் வேண்டும். அவசியமானது. கோபம், தீவிர இச்சை, சந்தேகங்கள் என்று என்றால் மன அமைதி பாதிக்கப்படலாம். அவற்றை குறைத்தால் மூன்றாவது கண் இயல்பாக ஜாக்கிரதையோடு செயல்படும். உணவு, தூக்கம் மற்றும் உடல் பராமரிப்பு. உணவு எளிமையான சத்து நிறைந்த உணவு. அதிக ப்ராசஸ் செய்யப்பட்ட உணவுகளை தவிர்க்கவும். பழம், காய்கறி, நல்ல புரதம் மற்றும் சிறிது நேர்த்தியான எண்ணெய் உதவும். தண்ணீர் அத்தியாவசியம். நீர் குறையாமல் இருக்கணும். தூக்கம் கண்கள், மூளை மற்றும் நரம்புகள் சீராக வேலை செய்ய அதிகம் தூக்கம் தேவை. தினமும் ஏழு எட்டு மணி நேரம் முயற்சி செய்யவும். பகுதி நாலு அனுபவங்கள் மற்றும் முன்னெச்சரிக்கை. What to expect and cautions. அனுபவங்கள். சிலர் தொடக்கத்தில் மூச்சின் மீது கூட கவனம் செலுத்தும் போது திடீரென வெளிச்சம், வெடிப்பு அல்லது தீவிர கனவுகளை அனுபவிக்கலாம். பொதுவாக அமைதியான ஒரு நல்ல உணர்வு, தெளிவு, மனசக்தி. முன்னெச்சரிக்கை. அதிகமான மெய்நிகர் அனுபவம் அல்லது மன அழுத்தம் இருக்கும் பொழுது உடனே பயிற்சியை நிறுத்தியிடுங்கள். மனியல்புக்கு பாதிப்பு இருப்பின், அதாவது ஹிஸ்டரி ஆஃப் பிரைசிடிக் கண்டிஷன்ஸ், முன்வதை மருத்துவரிடம் அல்லது அனுபவமிக்க ஆர் யோகாச்சாரியாருடன். பகுதி ஐந்து முடிவு மற்றும் பயணத்திற்கான வழிகாட்டி. முக்கியமான கருத்துக்கள். மூன்றாவது கண் திறக்குவது ஆக குழந்தையாக கிடைக்காத ஒன்று. இது பயணம். தினமும் நிகழ்ச்சி மனுரவும் செய்து செல்லுங்கள். சுருக்கமான நடைமுறை, டெய்லி ருட்டீன் சஜஷன். காலை பத்து முதல் பதினைந்து நிமிட தியானம் பிளஸ் ஐந்து நிமிட பிராணாயாமம். மத்தியில் நீர் குடித்தல், லேசான உணவு. மாலையில் பத்து நிமிட கிராட்டிடியூடு ரிஃப்ளெக்ஷன், நன்றி குறிப்பு. மூன்றாவது கண் திறக்குவது விரையும் ஆகா, அது ஒரு பயணம். தினமும் ஒரு நிமிடம், ஒரு மூச்சு, ஒரு நம்பிக்கை. அதுவே உங்களை உள்நோக்கி வழிநடத்தும். சிறப்பு சுலபமான ஐந்து நிமிடம் கைடட் ஸ்கிரிப்ட் நேரடிடம். சவர்த்தி உட்காருங்கள். முதுகு நேராக இருக்கட்டும். கண்களை மூடுங்கள். ஆழமாக மூச்சு எடுக்க ஒன்று, இரண்டு, மூன்று, வெளியே விட வா டபுள் த்ரீ. இப்பொழுது உங்கள் நெற்றியின் நடுவில் உள்ள சிறிய இடத்தை நினைவு கூறுங்கள். அங்கே ஒரு மென்மையான ஒளி உருவாகி வருகிறது. ஒவ்வொரு மூச்சுடனும் அது சிறிது அதிகரிக்கிறது. உங்கள் மனதில் வரும் எண்ணங்களை விட்டு வெறுமனே அந்த ஒளியை பார்க்கும் பயனில் இருக்கவும். நன்றி கடலாக நிமிடம் முடிந்தால் மெதுவாக கண்களை திறக்கவும். நாம் இன்று மூன்றாவது கண் பற்றிய ஒரு ஆழமான பயணத்தை அனுபவித்தோம். இந்த பயணம் இன்னும் தொடர்கிறது. இது ஒரு இலக்கு அல்ல, இது ஒரு வழி.
ஒவ்வொரு நாளும் சில நிமிடங்கள் தியானம் செய்து உங்களுள் இருக்கும் அமைதியை உணருங்கள். உண்மையான விழிப்பு வெளியுலகில் இல்லை, அது உங்களுள் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஆன்மீக பயணம் தொடரட்டும். நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.